மனமே செவிகொடு. ஜெபமும் பரிசுத்தமும் தேவனை காணும் இரு கண்கள். நீ தேவனை துதித்தால் தேவன் உன் கவலைகளை மாற்றுவார். உன் ஆற்றல் தேவனை நோக்கி வழி நடத்தாவிட்டால் வேறெங்கோ திசை திருப்பிவிடும். பிரச்சனையே அல்ல, தேவனின் நன்மையை நினையுங்கள். இயேசுவுக்குள் வாழும் வாழ்வே இன்பமான வாழ்வாகும். பூமியில் பிறப்பது இறப்பது ஒரு முறைதான். ஏன் அது இயேசுவுக்காய் இருக்கக்கூடாது? அதிகம் பேசுபவரை விட அதிகம் துதிப்பவருக்கு பிசாசு பயப்படுவான். இருளில் வாழும் நீ முன்னடி எடுத்து வெளிச்சத்துக்கு வா. ஜனத்தோடு ஜனமாய் தேவனை பாடுவதை விட தனிமையாக நின்று துதித்திடுங்கள். அதன் மகிமையை என்னவென்று அறிவாய். உன் வீட்டாரை நேசிப்பதை மறந்து விடாதே, அதே சமயம் தேவனையும் இழந்து விடாதே. தானம் தர்மம் செய்யுங்கள், அதே சமயம் தனக்கும் பிள்ளைக்கும் சேமித்து வையுங்கள். கோபப்படுங்கள், ஏன் வீணாய் கோபப்படுகிறோம் என்பதை நினைத்து தாழ்மையோடு இரு. பிசாசுக்கு முன் தாழ்ந்து போகாதே. ஜெபிக்க கற்றுக்கொள்ளுங்கள். பாவத்தை மறைப்பதால் உனக்கும் தேவனுக்கும் இடையே மதிலை எழுப்புகின்றாய். ஒருவர் செய்யும் தவறை நீ நியாயம் தீர்க்காதே, பின் தேவன் எதற்கு? நிதானித்து பேசுவதே வேடன் விடும் அம்பாகும்.